வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். செய்திகள் வாசிப்போர் டிலக்ஷிகா ரவிச்சந்திரன். முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள்.
உள்ளூராட்சி மன்ற தேர்தல் முடிவு சிதைந்து போன சஜித். பாராளுமன்ற ஊழியர்களுக்கான உணவு விலைகளில் மாற்றம். லஞ்சம் வாங்கும் பல அரச நிறுவனங்கள், லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவின் தகவல். 3147 தாதியர்கள் அரசு சேவையில் இணைப்பு.
தொடர்வன இலங்கை செய்திகள். உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கு பிறகு ஐக்கிய மக்கள் சக்தியின் முக்கியஸ்தர்கள் கட்சியின் பதவியிலிருந்து வெளியேறி வருகின்றனர். இதன்படி கட்சியின் தொகுதி அமைப்பாளர்கள் மற்றும் முக்கியஸ்தர்கள் என பலரும் தங்களின் பதவிகளை ராஜினாமா செய்துள்ளனர். நேற்றைய தினம் வெள்ளிக்கிழமை ஐக்கிய மக்கள் சக்தியின் பதுளை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் சமிந்த விஜேசிறி அவர் வகித்த பண்டாரவளை தொகுதி அமைப்பாளர் பதவியிலிருந்து விலகியிருந்தார். அதனைத் தொடர்ந்து முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ஐக்கிய மக்கள் சக்தியின் பிரதி தேசிய அமைப்பாளருமான ரஞ்சித் அலுவிகாரா தனது ரத்தோட்டை தேர்தல் தொகுதி அமைப்பாளர் பதவியை ராஜினாமா செய்துள்ளார். இதேபோல மாகாண சபை முன்னாள் அமைச்சர் சம்பிகா விஜயரட்ன தம்புள்ளை அமைப்பாளர் பதவியிலிருந்து விலகுவதாக இன்று அறிவித்துள்ளார். இலங்கை அரசியல் வரலாற்றில் வெள்ளிக்கிழமை என்பது எதிர்பார்ப்பு மிக்க நாளாக மாதாந்தம் ஒருமுறை அமைகின்றது. இந்த வெள்ளிக்கிழமை அரசியலில் ஏதாவது மாற்றம் ஏற்படலாம் என எதிர்பார்க்கும் அரசியல் ஆய்வாளருக்கு அரசியல்வாதிகள் தீன் போட்டுக் கொண்டுதான் இருக்கின்றார்கள். அதன்படி நடந்து முடிந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கு பிறகு சபைகளை கைப்பற்றுவதில் கட்சிகளுக்கிடையில் போட்டியும் பொறாமையும் தலை தூக்கி இருந்தது. மத்தியில் ஆளும் அரசாங்கத்தை உள்ளூர் சபைகளில் ஆட்சியமைக்க விடக்கூடாது என்பதில் எதிர்க்கட்சிகள் கங்கணம் கட்டி அலைந்தார்கள். குறிப்பாக எதிர்க்கட்சிகள் அனைத்தும் ஒன்றிணைந்து உள்ளூராட்சி சபைகளை ஆள முயற்சித்தாலும் மக்களால் தெரிவு செய்யப்பட்ட தேசிய மக்கள் சக்தியின் அரசாங்கம் உள்ளூர் சபைகளை கைப்பற்ற வேண்டும் என்பதில் ஜனாதிபதியும் பிரதமரும் மும்முரம் காட்டினர். இருந்தாலும் உள்ளூர் சபைகளை ஆட்சியமைக்கக்கூடிய அதிகாரமிக்க எண்ணிக்கையை கொன்றாத சபைகளை கைப்பற்றுவதில் எதிர்க்கட்சியினர் ஆர்வம் காட்டினர். ஐக்கிய தேசிய கட்சி பல்வேறு கட்சிகளுடன் உள்ளூராட்சி சபைகளின் அதிகாரங்களை கைப்பற்றுவது தொடர்பாக பேச்சுவார்த்தை நடத்தினாலும் பேச்சுவார்த்தை கைகூடினாலும் தலைமைத்துவத்துக்குள் உள்ள போட்டியும் பொறாமை எல்லாவற்றையும் தட்டி பறித்துவிட்டது. இந்நிலையில் ஐக்கிய மக்கள் சக்தி ராஜபக்சகளோடு கூட்டு சேர்த்து ஆட்சி அமைப்பது தொடர்பாக பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு இணக்கப்பாடு எட்டப்பட்டதாக செய்திகள் வெளியாகின. அதனைத் தொடர்ந்து கட்சிக்குள் ராஜபக்சக்களின் வரவை விரும்பாதவர்கள் தற்போது தங்களது கட்சி பொறுப்பிலிருந்து வெளியேறுவதாக அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. 3147 தாதியர்கள் அரசு சேவையில் இணைத்துக் கொள்ளப்பட உள்ளனர். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா தலைமையில் இதற்கான நிகழ்வு இன்று அலரி மாளிகையில் நடைபெற்றது. இதன்போது 8 விசேட தர தாதியர்களுக்கு பதவி உயர்வு வழங்கப்பட்டதாக சுகாதார அமைச்சு தெரிவித்தது. வரலாற்றில் அதிகளவான தாதியர்கள் அரசு சேவையில் இணைத்துக் கொள்ளப்படாமல் உள்ளமை இதுவே முதல் தடவையாகும் என அமைச்சு கூறியுள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா தலைமையில் புதிய அரசாங்கம் பொறுப்பேற்ற பின்பு அரச நிறுவனங்களின் மாற்றங்கள் ஏற்பட்டன. குறிப்பாக பல்வேறு குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டவர்கள் மீது சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டன. மேலும் பதவி வெற்றிடங்கள், தகுதியானவர்களை பதவியில் அமர்த்துதல் போன்ற நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டன. அத்துடன் நடத்தப்படாமல் இருந்த அரசு சேவை நியமன உத்தியோகத்தர்களுக்கான போட்டி பரீட்சைகளும் நடத்தப்பட்டது. அதன் தொடர்ச்சியாக தாதியர் பற்றாக்குறை தொடர்பாக அறிவிக்கப்பட்டும் உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்படவில்லை. இந்நிலையில் 3147 தாதியர்கள் அரசு சேவையில் இணைத்துக் கொள்ளப்பட்டுள்ளனர். பாராளுமன்ற ஊழியர்களுக்கான உணவு விலைகளில் அடுத்த மாதம் 1ஆம் திகதி முதல் மாற்றங்களை ஏற்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. பாராளுமன்றத்தின் நிர்வாகம் மற்றும் நிர்வாக சாரா ஊழியர்களுக்கான உணவு கட்டணங்களை திருத்தியமைப்பதற்காக கடந்த 21ஆம் திகதி நடைபெற்ற பாராளுமன்ற குழு கூட்டத்தில் தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டது. இந்த முடிவுகளை மீளாய்வு செய்ய சபாநாயகர் டாக்டர் ஜெகத் விக்ரமரத்ன தலைமையில் பாராளுமன்ற குழு கூட்டம் நேற்றைய தினம் நடைபெற்றது. அதன்படி பாராளுமன்ற ஊழியர்களுக்கான உணவு விலையை அடுத்த மாதம் முதல் மறுசீரமைக்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. நிர்வாக மட்ட அதிகாரிகளுக்கு உணவுக்காக மாதாந்தம் 4000 ரூபாய் மற்றும் நிர்வாகமற்ற ஊழியர்களுக்கு 2500 ரூபாய் என விலை நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. அமைச்சரவையை விரைவில் மறுசீரமைக்க எதிர்பார்ப்பதாக சபைத் தலைவர் அமைச்சர் பிமல் ரத்நாயக்கா தெரிவித்துள்ளார். அரச ஊடக நிகழ்ச்சியொன்றில் கலந்து கொண்டு இவ்வாறு கருத்து தெரிவித்துள்ளார். தொடர்ந்து பேசிய அவர், இப்போது நாங்கள் அடுத்த 4.5 ஆண்டுகள் வாகனம் ஓட்ட வேண்டும். அதற்கு என்ஜினுக்கு நல்ல பாகங்கள் தேவை. எனவே அடுத்த சில மாதங்களில் நாங்கள் அமைச்சர்கள் நான் உட்பட விவாதித்து மிகவும் இணக்கமாக இருப்போம் என்று நினைக்கின்றேன். அவர்களில் சிலரை மாற்றவும் சிலரை புதியவர்களாக நியமிக்கவும் கோருவோம் என்று எதிர்பார்க்கின்றோம் என தெரிவித்தார்.
முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் துமிந்த திசாநாயக்கா எதிர்வரும் மே மாதம் 29ஆம் தேதி வரையில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். கல்கிசை நீதவான் முன்னிலையில் இன்றைய தினம் காலை அவர் முன்னிலைப்படுத்தப்பட்டதை அடுத்து இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. கொழும்பில் வெள்ளவத்தை பகுதியில் உள்ள சொகுசு குடியிருப்பு தொகுதியிலிருந்து கண்டெடுக்கப்பட்ட தங்க முலாம் பூசப்பட்ட துப்பாக்கி மீட்கப்பட்ட சம்பவம் தொடர்பில் முன்னாள் அமைச்சர் உறுப்பினர் துமிந்தா திசாநாயக்கா நேற்றைய தினம் கைது செய்யப்பட்டார். இந்த துப்பாக்கி கடந்த செவ்வாய்க்கிழமை கண்டுபிடிக்கப்பட்டது. இந்த சம்பவம் தொடர்பாக 2 பெண்கள் உள்ளிட்ட மூவர் கைது செய்யப்பட்டனர். இது தொடர்பாக நடத்தப்பட்ட விசாரணைகளின் போது தெரிய வந்த தகவலின் அடிப்படையில் துமிந்த திசாநாயக்கா கைது செய்யப்பட்டார். லஞ்சம் பெறும் பல அரச நிறுவனங்களுக்கு எதிராக விசாரணைகள் நடத்தப்படும் என லஞ்சம் அல்லது ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரிக்கும் ஆணையம் தெரிவித்துள்ளது. குறித்த லஞ்ச ஒழிப்பு ஆணையத்தின் பணிப்பாளர் நாயகம் ரங்க திசாநாயக்கா குறித்த விடயத்தினை தெரிவித்துள்ளார். அரச நிறுவனங்களின் உயர் அதிகாரிகளின் ஆதரவுடன் லஞ்சம் பெறும் நடவடிக்கைகள் இடம்பெற்று வருவதாக அவர் குற்றம் சுமத்தியுள்ளார். இவ்வாறு லஞ்சமாக பெறப்படும் பணத்தினை உயர் அதிகாரிகள் மற்றும் உறுப்பினர்கள் பகிர்ந்து கொள்வதாக லஞ்ச ஒழிப்பு ஆணையக பணிப்பாளர் நாயகம் சுட்டிக்காட்டியுள்ளார். இதேவேளை தமக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் லஞ்ச ஒழிப்பு ஆணையகம் நாராயண்பேட்டையில் உள்ள மோட்டார் போக்குவரத்து துறை தலைமையகத்தின் சிறப்பு சோதனை நடத்தியதாகவும் ரங்க திசாநாயக்கா மேலும் குறிப்பிட்டுள்ளார். லஞ்ச ஒழிப்பு ஆணையத்தின் உத்தரவின் கீழ் குறித்த மோட்டார் வாகன திணைக்களத்தின் பிரதி ஆணையாளர் அலுவலகத்தை சோதனையிட்ட போது 4.1 மில்லியன் ரூபாய் கைப்பற்றப்பட்டதாகவும் கூறினர். பறிமுதல் செய்யப்பட்ட பணம் ஊழியர்களுக்கு பகிர்ந்தளிக்க வைத்திருந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த சம்பவம் தொடர்பில் மோட்டார் வாகன திணைக்களத்தின் பிரதி ஆணையாளர் உட்பட 3 பேர் கைது செய்யப்பட்ட ஜூன் 3ஆம் தேதி வரையில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். இதேவேளை லஞ்சம் கேட்பது அல்லது வழங்குவது ஒரு குற்றம் எனவும் அவ்வாறான குற்றங்களில் ஈடுபடும் நபர்கள் மற்றும் நிறுவனங்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் குறித்த ஆணையகம் எச்சரித்துள்ளது. தொடர்வது உலகச் செய்தி. காசா மீதான இஸ்ரேலின் தாக்குதலில் வெள்ளிக்கிழமை அதிகாலை முதல் தற்போது வரையில் 76க்கு மேற்பட்டோர் உயிரிழந்திருக்கலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. காசாவின் ஜபாலியா அகதிகள் முகாம் மீது இஸ்ரேல் மேற்கொண்ட குண்டு தாக்குதலில் சுமார் 75 பேர் உயிரிழந்திருக்கலாம் என சந்தேகம் வெளியிடப்பட்டுள்ளது. இஸ்ரேலின் தொடர்ச்சியான தாக்குதலால் பாலஸ்தீனியர்கள் பட்டினியால் வாடுவதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. காசாவில் மோதல் மிகவும் மோசமான கட்டத்தை எட்டியுள்ளதாக ஐக்கிய நாடுகளின் சபைகளின் தலைவர் தெரிவித்துள்ளார். இஸ்ரேல் சிறியளவான உதவிகளை மட்டுமே பஞ்சத்தில் வாடும் பகுதிக்குள் நுழைய அனுமதிப்பதாகவும் முற்றுகையிடப்பட்ட வடக்குக்கு எதுவும் சென்றடையவில்லை எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஒரு வருடத்துக்கு மேலாக நீடிக்கும் இஸ்ரேல் ஹமாஸ் மோதல் காரணமாக இதுவரையில் 50,000க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்ததுடன் 1 லட்சத்துக்கும் அதிகமானோர் காயமடைந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. அடுத்து வருவது விளையாட்டுச் செய்தி. இந்திய கிரிக்கெட் அணிக்கு புதிய அணி தலைவராக சுப்மன் கில் நியமிக்கப்பட்டுள்ளார். இங்கிலாந்துக்கு எதிரான 5 போட்டிகள் கொண்ட டெஸ்ட் சுற்று பயணத்துக்கான அணியை இன்று இந்திய அணி அறிவித்துள்ளது. புதிய கேப்டனாக சுப்மன் கில் நியமிக்கப்பட்டுள்ளதுடன் இந்திய அணி தலைவராக இருந்த ரோஹித் சர்மா டெஸ்ட் களத்தில் இருந்து ஓய்வு பெறுவதாக அறிவித்ததை அடுத்து அணித்தலைவர் வெற்றிடத்துக்கு சுப்மன் கில் நியமிக்கப்பட்டுள்ளார். இத்துடன் நமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்தியினை நாளை மாலை எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவியின் யூடியூப் பக்கத்துடன். வணக்கம்.